வணக்கம் நண்பா, இது உங்கள் நேதாஜிஸ் cooking சேனல். இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறேன்னா, உளுத்தம் பருப்பு பைத்தம் பருப்பு வைத்து எப்படி சுவையான ஹெல்த்தியான ஈஸியான அல்வா எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண நண்பா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கனமான பாத்திரத்தில் உளுத்தம் பருப்பு 1 கப், அது பொன்னிறமாக வறுத்து கொள்ளவும். அரை கப் பைத்தம்பருப்பு, அதை பொன்னிறமாக வறுத்து கொள்ளவும். அந்த ஆற விட்டு மிக்சி ஜாரில் போட்டு பொடியாக்கி கொள்ளவும். கனமான பாத்திரத்தில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், முந்திரி திராட்சை வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெயில் போட்டு 2 கப் தண்ணி, ஏலக்காய் நசுக்கி போட்டுக்கலாம், 2 ஏலக்காய். இப்போ அரைச்சி வச்ச பொடியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொள்ளவும். சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தோய் விடுங்க, கொஞ்சமாக போட்டு தோய்வுங்க, கைவிடாமல் தோய்வுங்க. நல்லா ஒரு அல்வா. 1 கப் சர்க்கரை, சுத்தமான நல்லெண்ணெய் தேக்கரண்டி சேர்த்துக்கொண்டு நல்லா கலரவும். வறுத்து வச்ச முந்திரி திராட்சை சேர்த்து நல்லா சுழங்க, நல்லா கலருங்க. கை பாத்திரத்தில் ஒட்டாம இருங்க. கேஸ் ஆஃப் செஞ்சிடலாம். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாருங்க, சுவையான ஹெல்த்தியான அல்வா ரெடி. Thank you for வாட்சிங்.